Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலாவது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டு முறைப்படி நான் வந்து படைச்சிருந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போதும் போல் பார்த்திங்க அப்படின்னா வாசலில் ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு, வாசல்லேருந்து வீடு ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணிவிட்டு எப்போதும் போல் மாக்கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். நம்ம ஆடி மாதத்துலேயும் தை மாதத்துலேயும் ஒரு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம செய்வோம் இல்லையா, அதை வந்து எப்போதுமே நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அது உங்கள் வீட்டு வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டு எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம வீட்டு தெய்வத்துக்காக நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நம்ம எவ்வளோ பூஜை பண்ணாலும் இதை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு பழக்கப்படி நாங்கள் எப்படி வந்து படைப்போமோ அதை வந்து நான் ஒரு வெள்ளிக்கிழமை படைப்பேன். எங்கள் வீட்டு முறைப்படி பார்த்திங்க அப்படின்னா வேட்டி, சட்டை, துண்டு இதுதான் வச்சு படைப்பாங்க. அதோட அத்தை வந்து கொஞ்சம் நாளைக்கு அவங்க காலத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா புடவையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதை அப்படியே நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிறோம். மதில் எடுத்து நாங்கள் படைப்போம். இது வந்து வெறும் தரையில் அமர்த்தக்கூடாது. இது பேர் வந்து மதில்னு சொல்லுவாங்க. அதை வந்து பச்சரிசியில் வந்து நான் வந்து ஒரு பிளேட் போட்டு அமர்த்தியிருக்கிறேன். மாவுளுக்கு மாவு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வெள்ளம் அதிகமாக போயிட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. போன வருஷம் பார்த்திங்க அப்படின்னா படைச்ச துணியெல்லாம் இந்த வருஷம் படைக்கும் போது இறக்கிடுவோம். இந்த வருஷம் படைக்கிற துணியை மேலே எடுத்து வச்சுருவோம். ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து துணிமணி வந்து மேலே எடுத்து வச்சுருவோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பழக்க வழக்கம் மாறுபடும். இப்போ எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா படைச்ச அன்னைக்கே வந்து நைட்டு வந்து கொசுவி கதவுல போட்டுட்டு மறுநாள் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக வேறுபடும். இந்த புடவையோட முந்தானையில் மங்கள பொருள்லாம் நான் வந்து எடுத்து வைப்பேன். பூலாம் பாருங்கள் நல்லா காஞ்சி அழகாக பதமாக இருக்கும். பைசாவும் வச்சு தான் படைப்போம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் பைசா வச்சு மங்கள பொருள் நிறையா வந்து வளையல்லாம் வச்சு படைச்சிட்டு வளையல்லாம் நாங்கள் உடனே போட்டுப்போம். 2 வளையல் மட்டும் சாஸ்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கிறது. இது லாஸ்ட் இயர் படைச்ச துணி. இதெல்லாம் கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வருஷமும் அதே மாதிரி தாம்பாளத்தில் வேட்டி, சட்டை, துண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புடவை, அதுக்கப்புறம் வளையல், மஞ்சள், குங்குமம், தாலிகயிறு, இந்த மாதிரி மங்கள பொருள் எல்லாம் வச்சு நான் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவுளுக்கு மாவு, பானகம், காப்பரிசி, இதெல்லாம் இங்கே பழக்கம். அது மாதிரி அல்வாவும் மிச்சரும் கண்டிப்பாக வைப்பாங்க. கொஞ்சம் பிளேட்டில் வந்து பழங்கள்லாம் வச்சுருக்கிறேன். வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பைசா, இது எல்லாமே வச்சு அன்றைக்கி நம்ம வந்து சாமி கும்பிடணும். குத்து விளக்கு ஏற்றணும், தேங்காய் கண்டிப்பாக உடைக்கணும், தீப தூப ஆராதனைலாம் காட்டி நம்ம வந்து படையலை வந்து முடிச்சிடணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து மாறுபடும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ இதை நாங்கள் வந்து மதுள் எடுக்கிறதுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர் வழக்கப்படியும் இதுக்கு வந்து வேறு பேர் வரும். மதுள் எடுத்து வேப்பலை வச்சு நாங்கள் வந்து இந்த மதுளை வந்து பார்த்திங்க அப்படின்னா 3ஆம் நாள் தண்ணியில் வந்து விட்டுருவோம். இப்படி தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் படைப்போம். நம்ம சேனலில் நிறைய பூஜை சம்மந்தமான வீடியோஸ்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.